மரத்துக்கு
இதுல போக கூடாது, இங்கே வேலை இல்ல, அங்கிட்டு அந்த அந்த இதுக்கு அங்கிட்டு தான்.
உனக்கு என்ன வேணும்? பரிசு வேணுமா? மாடு வருதா? அப்ப தள்ளி ஓரம் போ, ஓரம் போ, ஓடு பின்னாடி போ, பின்னாடி போ,
மாடை அவுத்து விடுங்கப்பா.
அண்ணே மாடை கொண்டு வாண்ணே.
பின்னாடி தம்பி நில்லு, பின்னாடி நில்லு, நில்லு.
நீ
அண்ணே மாடை கொண்டு வாங்க.
இங்க பாரு, உன் டீம்ல தான் மூணு பேரை வெளியேற்றிருக்கோம்.
ஏய் யாரு
அண்ணே மாடை கொண்டு வாங்க.
உங்கள்ட்ட ஒற்றுமையே இல்ல.
எங்க தம்பி?
அண்ணே மாடை கொண்டு வாங்க.
ஏய் வெளியில வா,
அது எங்க சைடுல
டோக்கன்
வாடி வாசல் விட்டு வெளியில வா,
நீ முண்டிங்க, அது நாங்க சொல்ல முடியாது.
இல்லைன்னா பரிசு இல்ல.
வெளியில வா தம்பி.
நாங்க எப்படி சொல்ல முடியும்? அது நாங்க சொல்ல முடியும். உள்ள முண்டின்னு புடினியே.
இங்க பாரு, இன்னும் ஒரு இருபது மாடு தான் இருக்கு. அதுக்கு முன்னால போக சொல்லிடாதீங்க.
வாடிப்பட்டி சதீசனன் மாடு.
மாட்டு உரிமையாளர் வெளியில போ, வெளியில போ, தள்ளி போ. மாடு பிடிக்க விடு.
எதை வாசிக்க, எதை எதை வாசிக்க, எதை வாசிக்க, இல்ல எதை எதை வாசிக்க?
மா ஏய் மாடு அவுத்து விடுங்கப்பா. விழா கமிட்டி மாட்டை அவுத்து விடுங்க.
இந்த ஒரு சார், ஒரு நிமிஷம், இந்த ஒரு
ஏன் அவ்வளவு லேட் ஆகுது?
கே புதூர் சரவணன் மாடு.
நிமிஷம், ஒரு நிமிஷம். மாடு வருது, மாடு ஒதுங்கிக்க. அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணாச்சி,
மதுரை மாவட்டம் கே புதூர் சரவணன் மாடு.
அங்கிட்டு ஓரம் முடியாது.
ஏய் மாட்டு உரிமையாளர் தள்ளி போ, அந்த அந்த எல்லை கோட்டுக்கு போ தம்பி.
அண்ணாச்சி. வருகின்ற காலைக்கு எஸ்பிஎஸ் கிஃப்ட் பேக் ஒன்று, அண்டா ஒன்று, மிஸ் பாபி மெத் சைக்கிள், சைக்கிள், சைக்கிள் சூப்பர் சைக்கிள் வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் கே புதூர் சரவணன் மாடு.
அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் சைக்கிள் போய் வாங்கி அண்ணாச்சி, வாங்கிக்க அண்ணாச்சி.
அடுத்த மாடு வரட்டும்.
அண்ணாச்சி எங்க பாரு அண்ணாச்சி, மேல எங்க பாரு.
மதுரை மாவட்டம் டி கொடியமங்கலம் கோல்குமார் மாடு.
வருகின்ற காலைக்கு
மதுரை மாவட்டம் கொடியமங்கலம் கோவில்குமார் மாடு.
ஆசி பேசுற வழங்கும் பவர் டில்லர் ஒன்று. ஒரு ஆள் புடுறா தம்பி, ஒரு ஆள் புடுறா. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சார், சார் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. சர்ப்ரைஸ் விவிதி சேர வாங்கிக்க.
மாட்டு உரிமையாளர் போப்பா.
மதுரை மாவட்டம் செயலாளர் கே ராஜகுமார் மாடு.
ஏப்பா தம்பி,
மதுரை மாவட்டம் செயலாளர் கே ராஜகுமார் மாடு.
வருகின்ற காலைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா, காவேரி கிஃப்ட் பேக்கு, எஸ்விசி மாவு கிஃப்ட் பேக்கு, விவி நேஷனல் சேரு, பாப்பி தலகாணி, அமைச்சர் வேட்டி.
ஏய் கருப்பு துண்டு, ஏய் துண்டு சுத்தாத.
சூப்பர். ஆ அழகான புடி, அழகான மாடு, அச்சு கொலையாத மாடு, அச்சு கொலையாத புடி.
லிங்கவடி தென்னரசு மாடு.
நூத்தி எண்பத்தி ஏழு சார், சார் நூத்தி எண்பத்தி ஏழு.
லிங்கவடி தென்னரசு மாடு.
அடுத்து வருகின்ற மாட்டுக்கு டோக்கன் வாங்கினே. சூப்பர் மில்க் வழங்கும் டிராலி பேக்கு, அமைச்சர் வழங்கும் வேட்டி, பாப்பி தலையாணி, விவி நேஷனல் சேரு, வேல் பிராண்ட் பேக்கு, சூரிய மில்க் கிஃப்ட். சூப்பரா, சூப்பரான மாடியா. அண்ணாச்சி வானே, அண்ணாச்சி சந்தோஷத்தை பாரு, சிரிப்பை பாரு. அண்ணாச்சி வாங்கிக்க அண்ணாச்சி, போதும் அண்ணாச்சி, இந்த போன் வாங்கிக்க அண்ணாச்சி.
The sleep.
இருக்கீங்க கொஞ்சம்
முன்னூத்தி
காலை.
சொல்லுங்க.
ரெண்டு.
பிரஸுக்கு பின்னால இருக்கிற கேலரி ரொம்ப டேமேஜா இருக்கு, சரியிறது மாதிரி இருக்கு. தயவு செய்து.
அடுத்த சூப்பர் சிறப்பான ஜம்பிங்க.
அடுத்த மாடு பாலமேடு பி ஆர் பிரதேஷ் தொண்டமான்பட்டி
வா
சார். பிடிமா
மாட்டுக்கிற மாட்டு வேண்டு போ.
ராஜதுரை காவல்துறை வாசு தம்பியல் மாடு.
ஒரு ரெண்டு ஒரு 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 ரெண்டு ஒரு இங்க வந்தால பாதி பாயத்துல வந்தால பாயத்துல வந்தால தம்பி.
பாலமேடு பி ஆர் பிரதர்ஸ் காவல்துறை ராஜதுரை வாசு தம்பியல் மாடு.
ஏய் ஏய் அண்டா மட்டும் கொடு
கமிட்டி யார் ஜெயிச்சது?
சார். மாடு சார் அண்டா மட்டும் கொடு, அண்டா கொடு. ஏய் ட்ராலி பக்கம் வை, அண்டா கொடு. சேர் வாங்கிக்க, தலானி வாங்கிக்க. ஏய் அன்னை மாட்டை பொறுமையா விட்டு, அன்னை மாட்டை பொறுமையா விட்டுப்பா.
சிறப்பான மாடியா. ஏய்
சை அண்டா காவேரி வழங்கும் கிஃப்ட் பேக்கு. கரூர் பாப்பி தலையாணி விவி நேஷனல் சேரு. விளையாண்டா சைக்கிள், விளையாண்ட சைக்கிள், சைக்கிள் வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் வாங்கிக்க. அண்ணாச்சி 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 இந்தா.
ஒரு மாடுக்கு எவ்வளவு வரியா?
ஏ சைக்கிள் போயிட்டு வா. வருகின்ற காலை
அடுத்த மாடு மஞ்சமலை நாடு அறுபத்தாறு மேட்டுப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் கோயில் காளையா. மாட்டின் பேர் சண்டியரியா.
ஏய் ஒரு மாட்டுக்கு இத்தனை பேரா?
சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
அறுபத்தாறு மேட்டுப்பட்டி முத்தாலம்மன் கோயில் காளையா.
ஒரு மாட்டுக்கு இத்தனை பேராப்பா?
சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
அம்மா அம்மா பொங்கல்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ரோஜாவுக்கு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
அடுத்த மாடு மஞ்சமலையன் கோயில் காளை எஸ் எஸ்
பொங்கலோ மாடு பிடி மாடல, பொங்கலோ பொங்கல்.
மாட்டின் பெயர் மருதியா.
அடிங்க அடிங்க, போடுங்க சார், போடுங்க, நல்லா போடுங்க.
மஞ்சமலையான் கோயில் காளை எஸ் எஸ் போட்டோகிராபி காளையா.
ஒரு மாட்டுக்கு ஊரே கூட்டி திரட்டிட்டு வராங்க.
ஒரு மாட்டுக்கு எத்தனை வரலாம்? ஊரே வர. சூப்பர் மாடுனே. அண்ணா அண்ணா பாப்பி மெத்த மெத்த வாங்கிக்கணும்.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் பாலமேடு பி நடராஜன் காளவாசல்.
மெத்த மெத்த வாங்கிக்க. ஏ மெத்த கொடுப்பா.
காளையின் பெயர் கால கலவரமியா. பேரு கலவரமியா. பி நடராஜன் காளவாசல் காளையின் பெயர் கலவரம்.
சைக்கிள்
சுத்து மாடு, மாடு சுத்து மாடு, விடாத இழு இழு.
வருகின்ற மாட்டிற்கு அமைச்சர்
சுத்துது சுத்துது இங்க சுத்துது.
பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை மூர்த்தியார் வழங்கும். தம்பி என்ன சைக்கிள்?
கார்த்தி கார்த்தி கார்த்தி
சைக்கிள் காளிமார்க்கு வழங்கும் அண்டா. விவி நேஷனல் சேரு. கரூர் பாப்பி தலகாணி.
ஏய் மாட்டுக்காரரு, ஏய் பனியன, ஏ பச்சை பனியன், தள்ளிப்போ.
காவேரி கிஃப்ட்.
பாலமேடு பி நடராஜன் காளவாசல் காளையின் பெயர் கலவரமியா.
மாடு ஒதுங்குடா. ஓஎஸ் தள்ளி மாடு விட்டேன்.
இங்க ஒரே கலவரமா இருக்கு,
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
ஒரே கலவரமா இருக்கு. எங்க
பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
கையில இழுத்து பிடிக்கணும், கையில இழுத்து பிடிக்கணும், விட்டுறா ஓடி போயிடும்.
டேய் தம்பி, ஏய் ஏய் பின்னாடி போ, பின்னாடி போ.
ஏ மாட்டை அவுத்து விடுங்கப்பா, டைம் ஆகிட்டு இருக்கு.
தம்பி, ஓ மாடு அங்கதானே வரேன். ஆஹா சூப்பரா சிறப்புடா மாடு வெற்றி.
நடராசன் காலை
அண்ணாச்சி டேய் வாங்கடா பசங்க, சூப்பர் மாடுடா. டேய் டோக்கன்ற சைக்கிள் அண்டா அண்டா குடுத்துடு, சேர குடுத்துடு, அண்டா அண்டா. ஏ அண்டா வாங்கிட்டு போ. டேய் அண்டா வாங்கிட்டு போங்கடா, வாங்கிக்க. கிளம்பு கிளம்பு. ஒரு அண்டா தான் தம்பி, ஒண்ணுதான் ஊத்த போயிட்டு வா. அடுத்தபடியாக ஐஸ்வரி வழங்கும் அண்டா, காவேரி கிஃப்ட், பாப்பி தலகாணி, விவி சேரு.
அடுத்த மாடு ஜி கூலாம்பட்டி மாவீரன் புரட்டாமணி நினைவாக சூப்பி மாடியா. மாடு பேரு சூப்பியா, ஆனா மாடு பெருசா இருக்கியா.
சூப்பியா பாத்துருவோம் சூப்பியா
கூலாம்பட்டி மாவீரன் புரட்டாமணி நினைவாக சூப்பி மாடியா,
சூப்பர். வருகின்ற ஐஸ்வரி அண்டா, காவேரி கிஃப்ட், ரெயின்போ சேரு, கரூர் பாப்பி வழங்கும் தலகாணி.
புடிச்சுக்கயா.
சரியான போடு போதான் உனக்கு. என்னப்பா களம் காலியா கிடக்கு, என்னாச்சு தம்பி? என்ன? ஆகா சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள் பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். அத ஆடுற ஆட்டத்தை பாரு. ஏங்க என்ன பாரு, என்ன தாண்டி தொட்டு
அப்பா இறங்கி விளையாடுங்கப்பா.
மதுரை
பாருடான்னு கேக்குது.
அப்பா நல்ல மாடு, இறங்கி
கரி பிரதர்ஸ் தல்லாகுளம்
தரமான மாடு சைக்கிள்,
விளையாடுங்க.
கரிகரனின் காலையின் பேர் முனி.
பேர் சொல்லு மூர்த்தியார் சைக்கிள்.
ஏப்பா உங்க வீரத்துக்கு ஒரு சவால்,
புடிச்சுக்க, வீரம் கொண்ட வீரன் புடிச்சுக்க, வீரம் கொண்ட வீரன் புடிச்சு பாத்துக்க,
மாடு பிடிக்கும் வீரர்களுக்கு ஒரு சவால்.
புடிச்சு பாரு. சாமிட்ட அருவாக்கு கேட்டு பாரு, சாமிட்ட அருவாக்கு கேட்டு பாரு, கேட்டு பாரு, அருவாக்கு கேட்டு பாரு, எப்படி நிக்குதுன்னு பாரு.
எப்பா கீழே இறங்கி விளையாடுங்கப்பா.
கருப்பசாமி சிலையா புடிச்சு பாரு.
ஏ தம்பி கீழே இறங்கினா தான் அந்த மாடு போகும்.
சைக்கிள் சைக்கிள் அண்டா எல்லாம் கொடு, பாப்பி மெத்தைய கொடு. டோக்கனு தம்பி. மாடு இந்தூர் மாடு, கூல கூல பாண்டி, கூலப்பாண்டி சூப்பி நினைவு குழு மாடு, சிறப்பான மாடு தம்பி. சிலையா நிக்கிறா, சாமிட்ட அருவா கேட்டுக்க, சாமிட்ட அருவாக்கு கேட்டுக்க.
டேய் கீழே இறங்கி கீழே இறங்கி காமிங்க விடா,
யாரு கேட்டுக்கா?
அடுத்த மாடு
வேடிக்கை காமிங்கடா.
ஏ மாடு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, முடிச்சு போ.
மதுரை கரி பிரதேஷ் தல்லாகுளம் கரிகரனின் காளையின் பேர் முனி.
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, ஒதுங்கிக்க, ஏறிக்க.
தல்லாகுளம் கரிகரன் காளையின் பேரு முனி.
முன்னாடி போனது மச்சக்கால, அடக்கியானது முரட்டுக்கால. ஏறிக்க அண்ணாச்சி போதும் நீ ஆட்டம் போடு. அது பாக்குற பார்வையை பாரு, கருப்பு சாமி பாக்குற மாதிரி.
பா, நீங்களும் கொஞ்சம் விளையாட்டு காமிங்கப்பா.
அது எல்லா பையனும் மேல நிக்க பயந்துகிட்டு, டேய் தம்பி திண்ணீர் வாங்கிக்கங்கடா, டேய் சாமிட்டு திண்ணீர் வாங்கிக்கங்கடா, இறங்குடா, டேய் தம்பிகளா திண்ணீர் வாங்கி சாமிட்டாங்க நிக்கிற பாரா, சிலையா நிக்கிற பாரா, ஒரு வயசு ஆகி மாட்டேன். தம்பி மாட முடியும்.
இப்ப அந்த மாட்டோட முடிய போறதுல என்ன நிறைய மாடு இருக்கு.
அடுத்த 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 மாடு சார், அடுத்த மாடு துட்டுருவோம் சார், சார் அடுத்த மாடு துட்டுருவோம்.
ஆ
ஏ அடுத்த மாடியா, அடுத்த மாடு தல்லாகுளம் கரிகாலன் மாடியா,
ஏ மாட்டுக்காரு மாட்டை பிடிச்சிட்டு போ. மாட்டுக்காரு பரிசை வாங்கிட்டு மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
வருகின்ற மாட்டுக்கு ஐசி ஐடிசி வழங்கும் அண்டா.
தல்லாகுளம் கரிகாலன் மாடு.
இந்த மாட்டுக்கு ஐடிசியை போடு மாமா, அதை வை. இந்த மாட்டுக்கு ஐடிசியை போடு, போன நிக்கிற மாட்டுக்கு அதை வாங்கு.
உள்ள உள்ள வாயா, உள்ள வாயா,
ஏ தம்பி,
அடுத்த மாட்டை விடுங்கப்பா, அப்பதான் இது வெளியில போகும்.
சிறப்பான ஆட்டம், சிறப்பான மாடு,
சுத்தட்டும். அறுபத்தாறு மேட்டு அடுத்த மாடு,
மாடு வெற்றி. அண்டா வாங்கிக்கோ.
அடுத்த மாடு அறுபத்தாறு மேட்டு அறுபத்தாறு பள்ளவட்டியா எம் பள்ளவட்டி மலநாடு. மாட்டின் பெயர் கிடாரி.
போடு போடு போடு.
பொன்னலை அம்மன் துணை. அறுபத்தாறு எம் பள்ளவட்டி கே வளநாடு மாட்டியா, மாட்டின் பெயர் கிடாரி.
வருகின்ற மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். விவி நேஷனல் சேர் ஏறிக்க. சிறப்பான புடி மாடு, புடி மாடு, மாடு புடி மாடு.
அடுத்த மாடு
நம்பரு இருநூத்தி
பாரப்பட்டி சின்னராசு திமுக மாவட்ட பிரதிநிதி
ஏ மாடு ஏ மாடு மாடு மாடு.
சவக்கருப்புசாமி மாடியா, மாட்டின் பெயர் ராமியா.
தம்பி படுத்து படுத்து படுத்துக்க படுத்துக்க படுத்துக்க, ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க
பாரப்பட்டி சின்னராசு
டேய் இந்த மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போப்பா.
தம்பி.
மாட்டின் பெயர் ராமு.
தம்பி அண்ணாச்சி மாடு கொண்டு வர வாடிக்கை, மாடு வாடி கொண்டு வர மாடா.
அடுத்த மாடு விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி ராமசாமிபுரம் கந்தன் என்ற சின்னசாமி காளையா, கூமாப்பட்டி கந்தன் என்ற சின்னசாமி மாடு.
ஏய் என்ன மாடை வீட்டுல வீட்டுல அடிக்க, உன் மாடை வீட்டுல அடிக்க. வாடா. எதுக்கு மாடு கொண்டு வர வாடிக்கை? சூப்பர் மாடு வெட்டி அண்ணா கொடு.
ஏய் மாட்டுக்கார இந்த மாட்டை பத்திட்டு போப்பா, எவ்வளவு நேரம் நிக்கும்?
ஏய் தம்பி, ஓ மாட்டுக்கு பேரு பெருமையெல்லாம் இதாக போகுது.
அடுத்த மாடு வாடிப்பட்டி புகழ் மாயா நினைவாக குட்டா பிரதேஷ் பதினெட்டாம் படி கருப்பு கோயில் மாடியா, மாட்டின் பேரு மாறு மருகு. பதினெட்டாம் படி கருப்பு கோயில் மாடியா, மாட்டின் பெயர் கருப்பு.
சார் இந்த டாடா ஏசி வந்து இந்த மாட்டை பத்திட்டு போங்க.
வருகின்ற தம்பி மாடப்படி தம்பி
Vadipatti பதினெட்டாம் படி கருப்பு கோயில் மாடியா.
எவ்வளவு போயிருக்கு? எவ்வளவு போயிருக்கு?
சூப்பர். ஆகா சூப்பர். சிறப்பு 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 சிறப்பு.
வீரமங்கை மாடு. அடுத்து வீரமங்கை மாடு.
மாடு பரிசு எடுத்து. ஏய் மாடை பிடிப்பா,
மாடு வீரமங்கை மாடு.
இப்ப மாட்டை அவுத்து விடுங்கப்பா தம்பி,
மாடை பிடி.
அச்சம்ப அச்சம்பத்து ராம் பிரதேஷ் சார்பாக ஆணையூர் பூமி மாடியா.
மாட்டை அவுத்து விடுப்பா. அறுநூத்தி பதினேழு
அச்சம்பத்து ராம பிரதேஷ் சார்பாக ஆணையூர் பூமி மாடு.
வருகின்ற
நான் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் அனுப்புறேன். அது யாரோட மேட்ச் ஆகுதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
We are launching three more products.
I love you. பண்ணது யாருன்னு எனக்கு தெரியும்.
முடிவில்லா மூவிஸும் ஷோஸும் வெப் சீரிஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. எல்லாம் நம்ம மொழியில, அதுவும் வெறும் ருபீஸ் சிக்ஸ் நைன்டி நைன்ல. ஏழு மாதத்துக்கு கட்டணம், பன்னெண்டு மாதத்திற்கு பொழுதுபோக்கு.
அப்படி சொல்லி
அடுத்த மாடு வீர தமிழச்சி வீரமங்கை மாடியா. மதுரை மாவட்டம் கோட்டைமேடு சின்ன கருப்பு பெரிய கருப்பு போலீஸ் வினோத் பிரதேஷ் மாடியா.
ஏ மாடை ஏ மாடு நிக்காம வந்துடு, மாடு நிக்காம வந்துடு சொல்லு. மாடை வந்துடு.
கோட்டைமேடு சின்ன கருப்பு பெரிய மாடியா.
வருகின்ற மாட்டுக்கு அண்டா.
வீரமங்கை வீர தமிழச்சி மாடு.
நிக்காம மாடை வந்துடு.
ஏய் பிடி
ஏ மாடை வந்துடு உள்ள போ. சூப்பர் மாடு. அடா சக்க ரோசா மாடு போ.
அடுத்த மாடு சிவகங்கை சீமை காசினி நாச்சியார் மாடியா.
ஏன் குடியா குடா பாத்து குடா.
ஏய் கேலரியில இருந்து கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு போத.
சிவகங்கை சீமை காசினி நாச்சியார் மாடு.
சேர் வாங்கிக்க. வருகின்ற மாட்டுக்கு ட்ராலி பேக்கு.
போட்டு போட்டு.
சூப்பர் மில்க் வழங்கும் ட்ராலி பேக்கு. வருகின்ற மாட்டுக்கு சூப்பர் ட்ராலி பேக்கு. விளையாண்ட அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். மாடு விளையாண்டா அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சூப்பரா சிறப்பா சூப்பரா.
சார் டாடா ஏசி போலீஸ் வாங்க சார்.
சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு.
டாடா ஏசி சார், முன்னால இருக்கிற போலீஸ் வாங்க சார்.
பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். ஆறா சக்க சூப்பர் சிறப்பான மாட்டா.
அடுத்த மாடு ஏ மாடு விளையாடு.
ஆட்டத்தை பாரு, சிறப்பு சிறப்பு. சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு. மாடு சைக்கிள் உண்டு.
ஏய் மஞ்சி அள்ளி போடாத தம்பி, மஞ்சி அள்ளி போடாத.
ஏய் மாடு சிறப்பான மாடு.
அடுத்த மாடு மஞ்சமலை நாடு பத்திரகாளி துணையோடு ஜெகன்
மாடு வெற்றி, மாடு வெற்றி போங்க.
கமிட்டி
மாடு.
மாடு வெற்றி,
கமிட்டி தண்ணி பைப் உடைஞ்சிருச்சு பாருங்க.
மஞ்சமலை நாடு பத்திரகாளி துணையோடு ஜெகன்
மாடு வெற்றி.
கமிட்டி கமிட்டி தண்ணி பைப் உடைஞ்சிருச்சு பாருங்க.
மாடு.
தண்ணி பைப் உடைஞ்சிருச்சு.
அந்த மாடு வெற்றி.
வாட்டு வாட்டு உள்ளவர்.
ஏது பைப்பு பாருங்க. பேராட்சி நிர்வாகம் அந்த டேங்க் வாட்டர் உடனே வச்சு பைப்பு பாருங்க.
ஏய் கீழே இறங்குற, கீழே இறங்குற.
என்ன மாடை பிடிங்க. அடுத்த மாடு துணை. ஏ மாடு வருது, மாடை பிடிச்சு போ.
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்க,
ஏ மாடை துடு, மாடை மாடை அவுத்து விடு.
மாடை அவுத்து விடு. ஏய் இவங்க பிடிக்க மாட்டாங்க, மாடை அவுத்து விடு.
நீ மாடை அவுத்து விடு,
ஏ மாட்டை பேர் சொல்லி அவுத்து விடுப்பா.
மாடை அவுத்து விடு.
ஏ விட்டுறாத விட்டுறாத.
சார் டாடா
ஏ மாடை அவுத்து விடுன.
சூப்பரா தம்பி, சூப்பரா.
ஏசி காவல்துறை வாங்க சார்.
பத்திரகாளி துணையோடு Jagan மாடியா.
Sir Tata Ace.
சூப்பர்யா.
ஏ மாடை அவுத்து விடியா.
போலீஸ் ரெஸ்பான்ஸ் டீம் வண்டியில வாங்க, முன்னாடி வாங்க.
அடுத்த மாடு
போலீஸ் ரெஸ்பான்ஸ் டீம் அப்படியே ஹார்ன் போட்டுட்டு மு- முன்னாடி வாங்க. இங்க சைடுல ஓரமா வந்து துரத்துங்க.
கள்ளுக்குடம் சாஸ்தார் துணையோடு மதுரை மாவட்ட பிள்ளை மதுரை மாவட்டம் திருப்பாலை தொட்டிச்சியம்மன் கோயில் மாடியா.
சைடுல வாங்க. இங்க இங்க இருந்து வந்து அப்படியே கூட்டிட்டு போங்க.
கலெக்டர் சார் பேசுறாங்க, பேசாத.
ஆ. வாங்க, இங்க சைடுல வாங்க.
சூப்பர்.
மாடை உட்காத.
கயிறு கீழே விடுப்பா, மஞ்சள் கயிறு கீழே விடுப்பா தம்பி. வாங்க இங்க இருந்து அப்படியே ஆ அப்படியே சைடு பண்ணுங்க.
இப்ப மாடை உட்காத. ஏய் தம்பி, ஏய் ஏய்
ஆ ஆ ஆ சே ஆ
ஏய் தம்பி, பரிசு கிடைக்காது, பொடி போடாத. பரிசு வாசிக்க மாட்டேன், வாசிக்க மாட்டேன்.
நிக்காம ஆகுசுடா தம்பி மாப்பிள்ள.
மாடு ரிச்சர்டா இருங்க போன பரவாயில்லையா?
நிக்காம மாடை அவுக்க சொல்லுங்க.
அடுத்த மாடு திருப்பாலை
ஏ மாடை அவுத்துடியா?
திருப்பாலை தொட்டிச்சி அம்மன் கோயில் தலையா வீரா மாடு.
தாய் முடியும் மாட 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 அவுத்துடு,
அடுத்து அப்படி அப்படியே வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க,
பாத்துக்கோங்க தம்பி. தம்பி பாரு, பின்னாடி ரெண்டு மாடு இருக்கு.
மாடை அவுத்துடு. சூப்பர். ஒரு ஒரு அப்படி ஒரு அப்படி நிக்காம ஒரு பாத்திரா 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 பாத்திரா.
பரிசு அள்ளிட்டு போ. திருச்சி மாவட்டம் கே சாத்தனூர் எம் எல் ராஜா பிரதேஷ் மாடியா. திருச்சி மாவட்டம்
மாடு மாடு வெட்டி மாடு வெட்டி.
கே சாத்தனூர் எம் எல் ராஜ பிரதேஷ் மாடியா.
அண்டா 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 கொடுத்துடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அடுத்தபடியாக வருகின்ற மாட்டுக்கு ஆசிரியர் அண்டா ஒன்று, ஐஸ்வர்யம் அண்டா ஒன்று, அமைச்சர் வேட்டி ஒன்று, ரெயின்போ சேர் ஒன்று, எஸ்எஸ் மாவு பாக்கெட் ஒன்று. தம்பி மாடு வெட்டி மாடு வெட்டி மாடு வெட்டி. அடுத்த அடுத்த மாடு கொடு.
அடுத்த மாடு லிங்கவடி கருப்பு கோயில் காளை.
அடுத்த கொடுத்துடுங்க மாமா.
லிங்கவடி கருப்பு கோவில் காளை. கருப்பு மாதிரியா இருக்கியா? பதினெட்டாம் படி கருப்பணியா? பதினெட்டாம் படி கருப்பணியா? பிறகு நல்லா பரிசு போடு இந்த மாட்டுக்கு.
தம்பி மாடை தொடு டக்குன்னு. நிக்காம தொடு மாடை. நிக்க ஒரு ஒரு செகண்ட் லேட் ஆகக்கூடாது.
இந்த சைடு வாங்க, வண்டி பின்னாடி வாங்க. போலீஸ் வெஹிக்கல் அப்படியே ரிவர்ஸ்ல வாங்க.
மாடை தொடு.
போலீஸ் வெஹிக்கல் ரிவர்ஸ்ல வாங்க. இன்னொரு வெஹிக்கல்.
சூப்பர் சிறப்பான புறா. மாடு பிடி மாடு சார், மாடு பிடி மாடு சார்.
அடுத்த மாடு பண்ணைக்குடி ஆர் துரைசாமி
அருமை அருமை.
முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு
காளை. காளையின் பெயர் வெள்ளை. காளையின் பெயர் வெள்ளையன்.
நோ, வாடி வாசல்ல துரத்து விட்டுறாதீங்க. இந்த வண்டி ரிவர்ஸ்ல சைடுல போயிட்டு வாடி வாசல் சைடு போப்பா.
சார், முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு. தம்பி ட்ராலி வாங்கிக்கடா.
வண்டி வாடி வாசல் சைடுல எடுங்க. இது வாடி வாசல் சைடுல எடுங்க, உள்ள அனுப்பிடாதீங்க.
திறக்கா திறக்கா திறக்காதயா, கேட்ட திறக்காத, கேட்ட திறக்காத.
கயிறு கொடுப்பா, அங்க போலீஸ் கையில கயிறு கொடுப்பா.
Wow.